அடுப்பை பற்ற வச்சுட்டு பேனை வச்சுக்கோங்க. எண்ணெயை விட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. கடுகு தாளிக்க ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு வெடித்த பிறகு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நிறைய போடக்கூடாது, கசப்பாயிரும். வெந்தயம் கொஞ்சம் செவந்து வரும்போது பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு. பூண்டு கொஞ்சம் செவந்து வரணும். பூண்டு செவந்த பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் தெறிக்கும், தள்ளி நின்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போடுறேன். வெங்காயம் இந்த மாதிரி செவந்து வரும்போதே ரெண்டு ஸ்பூனு கலந்த பொடி, நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, சாம்பாருக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த பொடி ரெண்டு ஸ்பூன் இதில் வெங்காயத்துலேயே போட்டுருவேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அப்புறம் தக்காளியை வந்து ஒரு மூணு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வர தக்காளியெல்லாம் மசிய மாட்டேங்குது, அதனால் தக்காளியை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதில் இதில் போட்டு கொஞ்சம் வணக்கிடலாம். அப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம், மறுபடியும் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நாங்கள் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சாப்பிடுவோம். ஸோ இன்னும் ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே நான் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். அவங்கவுங்க வீட்டில் ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி தான் மிளகாய் பொடி சேர்க்கணும். அளவு தெரியும் போடுறவங்களுக்கு. புதுசாக செய்கிறவங்க சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இப்போ ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க இந்த மசாலாவில். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க இந்த கத்திரிக்காவை போட்டுக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு லேசாக வணக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி எடுத்து அது கரைச்சி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதி வரட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குழம்பு இப்போ மூடி வச்சிடலாம். ஆ குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. கம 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 வாசம் வருதே, கார குழம்பு கார குழம்பு, கம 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 வாசம் வருதே. என்னடா பாட்டு பாடுறேன்னு பார்க்குறீங்களா? நான் அப்படி தாங்க, அப்போ போய் ஏதாவது மூடு வந்தால் பாட்டு பாடுவேன். குழம்பு நல்லா இருக்குது, நல்லா வாசனை வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.